Welcome to Manju Tailor. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா பப் ஸ்லீவ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பப் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. எனக்கு இவ்வளோ நாள் போட டைம் இல்லாதனால போடல. இன்றைக்கி போடலாம், கார்த்திகை தீபம் அதுவும் போடலாம், பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் பப் ஸ்லீவ் போடுறேன், பார்த்து கற்றுக்கோங்க. இப்போது நம்மளுக்கு அஞ்சு இன்ச்சு உயரத்துக்கு மார்க் பண்ணிக்கணும். அதை பாருங்கள், ரெண்டு துணி எப்போவுமே நார்மலாக எப்போவுமே ஃபோல்ட் பண்ணுவோம் இல்லைங்களா ப்ளவுஸுக்கு, அதே மாதிரி ரெண்டு ஃபோல்டு பண்ணிக்கணும். அஞ்சு இன்ச்சு உயரத்தில் வச்சுக்கணும். இவங்களுக்கு கையோட சுற்றளவு ஆறு இருந்ததுன்னா ஆறுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு ஆறுக்கு மார்க் பண்ணிக்கணும். ஒரு மூணு இன்ச்சு. இப்போது பதினஞ்சு இன்ச்சில் நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அஞ்சு இன்ச்சு உயரத்துலேருந்து அப்படியே டவுன் வரணும். டவுன் வந்துட்டு இங்கே ரெண்டு இன்ச்சு துணி இருக்கணும். மூணு இன்ச்சு கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி இதை பாருங்கள், இங்கேருந்து இப்படியே நம்ம அந்த ரெண்டு இன்ச்சு உயரத்தில் ஜாயின் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். இதுதான் வந்து அஞ்சு இன்ச்சு உயரமுள்ள பப் ஸ்லீவ். இது வந்து குழந்தைங்களாம் போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பப் ஸ்லீவாக இருக்கும். நல்லா அழகாக தூக்கி அழகாக நிற்கும். எல்லாருக்கும் இப்போ எல்லாரும் தான் போடுறாங்க. அதனால இந்த பப் ஸ்லீவு தைக்கலாம். வேறு வேறு பப் ஸ்லீவ்லாம் கூட இருக்குது. ஃபஸ்ட் எடுத்தோன்னே இது குழந்தைங்கலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு தான் நான் இந்த பப் ஸ்லீவ் போட்டிருக்கேன். அப்புறமா வந்து கீழே நம்ம பட்டி வைப்போம் இல்லைங்களா, அந்த பட்டிக்கு வந்துட்டு கை சுற்றளவு ஆறு, ஒன்றரை இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா, அப்போ ஏழரை ஏழரை இன்ச்சுக்கு இதே ரெண்டு ஃபோல்டிங்கில் இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்ட பிறகு இதை இந்த பட்டியை எடுத்துட்டு நம்ம லாங்காக வச்சுருக்கோம் இல்லைங்களா பதினஞ்சு இன்ச்சு, இதை வந்து சுருக்கி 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 கேதரின் ஃபிட்டாக வச்சு இந்த ஏழரை இன்ச்சில் வந்துட்டு நம்ம செட் பண்ணிக்கணும். செட் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து அப்படியே பஃப்பு கிடச்சிரும். கிடைச்ச பிறகு இதை வந்து நம்ம பாடி துணி இருக்கு இல்லைங்களா, அதில் கேதரின் ஃபிட்டு வச்சுட்டு அப்படியே பஃப் கை தைக்க வேண்டியது தான். நான் ஆல்ரெடி ஒரு பஃப் ஸ்லீவ் கட்டிங் போட்டிருக்கேன், ஸ்டிச்சிங் போட்டிருக்கேன் நான். அதில் கட்டிங் நான் சொல்லி தரல, அதே மாதிரி தான் வரும். நான் அந்த லிங்க்கையும் அனுப்புகிறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தைக்கிறது நான் அதில் போட்டுட்டேன், ஆனால் சொல்லி தரல நான். இதில் நான் சொல்லி தந்துருக்கேன். இதை பார்த்துட்டு நீங்கள் கற்றுக்கங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோ ஒரு ஒரு தடவை போடுறேன். நிறைய பஃப் ஸ்லீவ் இருக்குது. ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த பஃப் ஸ்லீவ். Thank you.